இன்றைக்கி நம்ம கேப்சிகம் முட்டையும் வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பிள்ளையெல்லாம் லீவில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சாயந்தர நேரம் இந்த மாதிரி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க, இப்போ அதுக்கு நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேப்சிகம், கொஞ்சம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட், கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்கு. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஜீரகத்தூள், பெப்பர், உப்பு தேவைக்கு. இதை இப்போ நல்லா நான் கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு, மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுட்டு சூடாயிடுச்சு, அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு கேப்சிகம் வச்சுட்டு முட்டையை ஊற்றிக்கிறேன். அதில் மேலே நம்ம பன்னீர் தூவி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எடுத்துக்கலாம். அடுத்தையும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். சைடில் இருக்கிற நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ சூப்பராக முட்டையும் கேப்சிகம் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம குட்டீஸ்களுக்கு செஞ்சுட்டோங்க. இது கூட நமக்கு ஒரு தக்காளி சாஸ் கூட நமக்கு அவங்களுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.